வணக்கம் மக்களே. மீண்டும் கரூர் கிளம்பி செல்கிறாரா நடிகர் விஜய்? அவசர அவசரமாக நடந்த தவெக மீட்டிங் இதுதான் விஷயமா? பரபரப்பான இந்த தகவலை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. கரூர் பிரச்சார கூட்டத்தின் போது கூட்ட நெரிசலில் சிக்கி உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினருக்கு தலா ரூபாய் 20 லட்சமும் காயமடைந்தவர்களுக்கு தலா ரூபாய் 2 லட்சமும் நிவாரணம் வழங்கப்படுவதாக தவெக தலைவர் விஜய் ஏற்கனவே அறிவித்துள்ளார். இந்த நிலையில் பாதிக்கப்பட்டவர்களை நேரில் சந்தித்து ஆறுதல் வழங்க கரூர் செல்ல திட்டமிட்டிருப்பதாக கூறப்பட்டு வருகிறது. இது தொடர்பாக சில உறுதிப்படுத்தப்படாத தகவல்களும் வட்டமடிக்கின்றன. கரூரில் நடந்த பிரச்சார கூட்டத்தில் ஏற்பட்ட நெரிசலில் 40 பேர் உயிரிழந்துள்ளனர். தற்போது சுகுணா என்ற ஒரு பெண் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ள நிலையில கரூர் பலி எண்ணிக்கை 41ஆக உயர்ந்துள்ளது. கரூர் சம்பவம் குறித்து விஜய் வெளியிடப்பட்டிருந்த அறிக்கையில், இதயம் நொறுங்கி போய் இருக்கிறேன். தாங்க முடியாத வார்த்தைகளால் சொல்ல முடியாத வேதனையிலும் துயரத்திலும் உழன்று கொண்டிருக்கிறேன். நம் உறவுகளை இழந்து தவிக்கும் பெருந்துயர் மிகு மனநிலையில் என்னோட மனசு படுகிற வேதனையை எப்படி சொல்வதென்றே தெரியவில்லை என்று பதிவிட்டிருந்தார். அத்துடன் நெரிசலில் சிக்கி உயிரிழந்தவர்களின் குடும்பத்திற்கு தலா 20 லட்சமும் காயமடைந்தவர்களுக்கு தலா 2 லட்சமும் நிவாரணம் வழங்கப்படுவதாக விஜய் அறிவித்தார். மேலும் பாதிக்கப்பட்டவர்களின் குடும்பத்தினரை சந்தித்து நேரில் ஆறுதல் சொல்வதற்காகவும் நிதியுதவியை வழங்குவதற்காகவும் எப்போது கரூர் செல்வது என்பது தொடர்பான ஆலோசனையை தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் சென்னையில் நடத்தினார். தமிழக வெற்றிக் கழக பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் மற்றும் நிர்வாகிகளுடன் அவர் ஆலோசனையில் ஈடுபட்டார். பிறகு விஜய் கரூர் செல்வதற்காக அனுமதி கேட்டு தமிழக வெற்றிக் கழக நிர்வாகிகள் போலீசிலும் மனு வழங்கியதாக தெரிகிறது. ஆனால் இதற்கு காவல்துறை அனுமதி மறுத்துவிட்டதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. காரணம், ஏற்கனவே பிரச்சாரத்துக்கு விதிக்கப்பட்ட நிபந்தனைகளை தவெகவினர் சரியாக பின்பற்றவில்லை என்று குற்றச்சாட்டு வலுவாக எழுந்துள்ளது. அது மட்டுமல்லாமல் கரூர் துயரத்திலிருந்து அங்குள்ளவர்கள் தவெக மீது கொதிப்பிலும் கோபத்திலும் உள்ளபோது விஜயின் இந்த வருகை அவர்களை மேலும் கொதிப்படைய செய்யலாம். இதனால் சட்டம் ஒழுங்கு பிரச்சனை ஏற்பட்டு விடலாம் என்று கூட கருதி போலீசார் விஜய் வருகைக்கு மறுத்திருக்கலாம் என்கிறார்கள். மேலும் மருத்துவமனை வளாகத்தில் ஏற்பட்ட பாதிக்கப்பட்டவர்களின் உறவினர்கள், பொதுமக்கள், அரசியல் கட்சியினர் என மொத்த பேருமே கூடியிருக்கும் போது இப்போது விஜய் அங்கு வந்தால் மறுபடியும் கூட்ட நெரிசல் ஏற்பட்டு நிலைமை மோசமடையக்கூடும் என்பதாலும் காவல்துறை அனுமதி மறுத்திருக்கலாம் என சொல்லப்படுகிறது. இதற்கு நடுவில் சிபிஐ விசாரணை கேட்டு தவெக தொடுத்த வழக்கு, தவெக அங்கீகாரத்தை ரத்து செய்யக்கூடிய வழக்கு என இரண்டுமே இன்றைய நாளில் விசாரணைக்கு வருகிறது. இதனையெல்லாம் கருத்தில் கொண்டும் போலீசார் அனுமதி மறுத்திருக்கலாம் என்கிறார்கள். எனினும் கரூர் செல்வதற்கான அனுமதியை விஜய் தரப்பு தொடர்ந்து பெறும் முயற்சியில் ஈடுபட்டு வருவதாக தெரிகிறது. ஏற்கனவே விஜய்க்கு எதிராக ஆளும் கட்சி செயல்பட்டு வருவதாக முணுமுணுப்புகள் உள்ள இந்த நிலையில கரூருக்கு விஜய் செல்ல அனுமதி காவல்துறை மறுப்பதாக கசிந்திருக்கும் தகவல் அரசியல் வட்டாரத்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி உள்ளதுனே சொல்லலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற டெய்லி வீடியோஸ் உடனுக்குடன் வந்து சேரும். Thank you.